திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம் வேறில்லை, சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திருத்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கு அரசர் அப்பர் 5ஆம் திருமுறை, திரு கடம்பூர் கரக்கோயில், பண் திருக்குறுந்தொகை, பதிக எண் 19. பாடல்கள்லாம் 4ஆம் திருமுறை, 5ஆம் திருமுறை, 6ஆம் திருமுறைன்னு 3 திருமுறைகளை வாரி வழங்கியிருக்காரு.
திருமுறை திருநாவுக்கரசர் பாடியிருக்கார்.
இவருடைய பாடல்கள்லாம் இறைவனை ஆண்டானாகவும் இவர் அடிமையாகவும் நினச்சி பாடி வணங்கியிருப்பார். அவர் ஆண்ட அவர் எதையும் எதிர்பார்க்கறதில்ல, எனக்கு எதுவும் வேணாம், நீங்கள் எனக்கு இருந்தால் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்தவர். இருந்தாலும் சமணர்களுடைய அவரோட போய் அங்கே போய் இருந்தார் இல்லையா, சமணர்கள் கிட்ட அவங்களோட உண்டு உறங்கி இருந்ததுனால இவருக்கு ரொம்ப மன வருத்தம்.
ஒரு 40 வருஷமாக 40-45 வருஷமாக
என்னுடைய ரத்தத்தை சுத்தம் பண்ணணும் அப்படின்றதுனால நான் அவங்களோட சாப்பாடை சாப்பிட்டு இருந்தேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுவார். ஆகையினால் சிவபெருமான்கிட்ட ஒவ்வொன்றா கேட்டு பெற்றார். என் மனசு இன்னும் அடங்கலை, நீங்கள் எனக்கு இந்த சூலத்தை பொறிங்க, நந்தியை பொறிங்க, உங்களுடைய திருவடி தீட்சையை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா வாங்கினவர்.
சொல்ல போறீங்க நந்தியை
அப்படியெல்லாம் அவர் இருந்து கடைசியாக திருப்பூம்புகலூர் அப்படின்ற தலத்தில் போய் சிவபெருமானுடைய திருவடியை அடைஞ்சார். இன்றைக்கி திருக்கடம்பூர் கரக்கோயில் அப்படின்ற தலத்தில் பதிகை எண் 19, பண் திருக்குறுந்தொகை, திருநாவுக்கரசர் தேவாரம் 5ஆம் திருமுறை.
இருக்கிறேன். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இது தேவாரம் திருவாசகம் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
லைக் பண்ணுங்க.
அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற எளிமையான பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நீங்கள்லாம் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அலரும் கோள் அரவம் தோடு தன்மதி வளரும் கோல வளர் சடையார்க்கு இடம் கிளரும் பேரிசை கிண்ணறம் பாட்டரா கலரும் கார் கடம்பூர் கர கோயிலே. வெலவலான் புலன் ஐந்தோடு வேதமும் சொலவலான் சுழலும் தடு மாற்றமும் அளவலான் மனை ஆர்ந்த மென்தோழியை களவலான் கடம்பூர் கர கோயிலே. களவலான் கடம்பூர் கர கோயிலே. பொய் தொழாது புலி உரியோன் பணி செய்து எழா எழுவார் பணி செய்தெழா வைது எழாது எழுவார் அவர் எல்கநீர் கை தொழா எழுமின் கர கோயிலே. துண்ணனா மனத்தால் தொழு நெஞ்சமே பண்ணினால் மூனம் பாடலது செய்தே. எண்ணிலார் எயில் மூன்றும் எரித்த கண்ணினான் கடம்பூர் கர கோயிலே. சுனையில் நீலமலர் அண கண்டதன் புனையும் பொன்னிற கொன்றை புரிசடை கனையும் பைங்கழலான் கர கோயிலை நினையும் உள்ளத்தவர் வினை நீங்குமே. நினையும் உள்ளத்தவர் வினை நீங்குமே. குணங்கள் சொல்லியும் குற்றங்கள் பேசியும் வணங்கி வாழ்த்துவர் அன்பு உடையார் எல்லாம். வணங்கி வான்மலர் கொண்டடி வைகளும் கணங்கள் போற்றிசைக்கும் கர கோயிலே. கணங்கள் போற்றிசைக்கும் கர கோயிலே. பண்ணினார் மறை பல்பல பூசனை மண்ணினார் செய்வது அன்றியும் வைகளும் விண்ணினார்கள் வியக்கப்படுவன கண்ணினார் கடம்பூர் கர கோயிலே.
கண்ணினார் கடம்பூர் கர கோயிலே அங்கை ஆர் அழல் ஏந்தி நின்று ஆடலன் மங்கை பாட மகிழ்ந்துடன் வார்சடை கங்கையான் உறையும் கர கோயிலை தம் கையால் தொழுவார் வினை சாயுமே. தம் கையால் தொழுவார் வினை சாயுமே. நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திரு கர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. என் கடன் பணி செய்து கிடப்பதே. பணங்கொள் பார்க்கடல் பாம்பு அணையானோடும் மனம் கமழ் மலர் தாமரையானவன் பிணங்கும் பேரழல் எம்பெருமார்க்கிடம் கணங்கள் போற்றிசைக்கும் கர கோயிலே. கணங்கள் போற்றிசைக்கும் கர கோயிலே. வரைக்கண்ணால் அஞ்சு தோளுடையான் தலை அரைக்க ஊன்றி அருள் செய்த ஈசனார் திரைக்கும் தன் புனல் சூழ்கர கோயிலை உரைக்கும் உள்ளத்தவர் வினை ஓயுமே.
தன்புணல் ஊர்கர கோயிலை உரைக்கும் உள்ளம்
உரைக்கும் உள்ளத்தவர் வினை ஓயுமே. திருச்சிற்றம்பலம்.
சுவாமி அமிர்தகடேஸ்வரர் இது ஜோதி
பார்த்தீங்களா? சுவாமி அமிர்தகடேஸ்வரர் அம்பாள் சோதி மின்னம்மை. புக்கில் கொடுக்கல, நல்லா சொல்கிறார். எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? எவ்வளோ இந்த ஒரு 4 வரி பாடலில் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கார் பாருங்க. நம்ம அப்படியே நம்ம மனசு அப்படி அப்படி பிழியுது. நான் சொன்னேன் இல்லைங்களா, அவர் இறைவனை ஆண்டானாகவும் இவர் அடிமையாகவும் வாழ்ந்தவர். நீங்கள் சொல்லணும், நான் கேட்கணும் அப்படின்னு, நீங்கள் ஆண்டான் நான் அடிமை அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு தன்னடக்கம். இறைவனை நேரில் பார்க்குறவங்களாம் எப்படி ஒரு அடக்கமாக இருக்காங்க பாருங்கள். நம்ம ஒன்றுமே இல்லை, என்ன ஆட்டம் ஆடுறோம், இன்னும் நம்ம கையில் இருந்து நான் உன்னை ஒழிச்சிடுவேன்டா அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா எப்படியெல்லாம் பண்ணுவோம். அவங்களுக்கு எல்லாமே கையில் இருக்குது. இன்னைக்கு இப்படி கூப்பிட்டு இவரை இப்படி பண்ணணும் அப்படின்னா ஒரே நிமிஷத்தில் முடிஞ்சிடும். ஆனால் யார் மேலேயும் அவங்களுடைய ஆணவத்தையோ அகந்தையோ அவங்க காமிச்சது கிடையாது. சொல்கிறார் பாருங்க 9வது பாடலில், தன் கடன் அடியேனையும் தாங்குதல். சிவபெருமானே உனக்கு நங்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான்.
பணி செய்து என் கடம்பை திருக்கர கோயிலான்
இந்த கோயிலில் இருக்கிறவன் தன் கடன், உன்னுடைய கடன் என்ன தாங்குறது, என் கடன் உனக்கு பணி செய்து கிடப்பது.
என்னை தாங்குதல் பணி செய்து கிடப்பது.
என்னுடைய கடன் உனக்கு பணி செய்து கிடப்பது, ஆனால் நீ என்ன செய்யணும், என்ன தாங்கணும், என்ன நீ கைவிடாது தாங்கணும் அப்படின்றாரு. இல்லை அருமையான எல்லா பாடல்களுமே அருமை அருமை தான்.
வினை தாங்குது.
எதையும் சொல்கிறது எதையும் விட முடியாது. பிள்ளைங்களுக்கு இந்த வரிகளை சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த ழா ழா தமிழ்லாம் ஆகரம்லாம் செமையாக சூப்பராக வரும்.
அகர அகரம்
எவ்வளோ அருமையாக பாருங்கள். பொய் தொழாது புலி உரியோன் பணி செய்து எழ எழுவார் பணி செய்து எழா வயது எழாது எழுவார் அவர் எல்க நீர் கைதொழா எழுமின் கரக்கோயிலே. இப்பெல்லாம் ஏழுன்னு சொன்னால் ஏழுன்றாங்க. ஏழு இல்லை ஏழு. அழகா எப்படி பாருங்க, எத்தனை ழா வருது பாருங்க அதில். எழ எழுவார் எழா எழாது எழுவார் கைதொழா எழுமின் அப்படின்னு எழ எழன்னு அப்படி இழைச்சிருக்காரு.
ஒரு பொய் தொழாது
பண்ணினார் மறை பல்பல பூசனை மண்ணினார் செய்வது அன்றியும் வைகளும். இந்த பண்ணுறாங்க பூஜையெல்லாம் பல பல விதமாக பண்ணுறாங்க. இந்த மண்ணில் வாழறவங்க அப்படி செய்கிறாங்களாம் பூஜை.
பண்ணினார் செய்வதன்றி வைகளும்
விண்ணினார் அந்த விண்ணில் அந்த தேவர்கள்லாம் பார்த்து வேக்குறாங்களாம்.
எல்லாம் வியக்கப்படுவார்கள்.
கண்ணினார் கடம்பூர்கர கோயிலை நீங்கள் அங்கே வந்து பாருங்கள், அவங்க பூஜை பண்ணுறதை பாருங்கள். இதை தேவர்கள்லாம் பார்த்து அப்படி வேக்கிறாங்க அப்படின்றாரு.
வியக்கப்படுவார்கள். கண்ணினார் கடம்
அவ்வளோ ஒரு பாடலை அருமையாக கொடுத்துருக்காரு. இதெல்லாம் எங்கே போய் உங்களுக்கு கிடைக்கும்?
சொல்லி குற்றம் பேசியும் குணங்கள் செய்யும்
அங்கையார் அழல் ஏந்தி நின்று ஆடலன் மங்கை பாட மகிழ்ந்து உடன் வார்சடை கங்கையான் உறையும் கரக்கோயிலை தங்கையால் தொழுவார் வினை. நீங்கள் யாரும் பக்கத்து வீட்டுக்காரங்க கையெல்லாம் நீங்கள் கும்பிடுங்க எனக்காகன்னு சொல்லக்கூடாது.
வினை சாயும்.
தங்கையால் அப்பா சிவபெருமானே, இந்த கடம்பூர் கரக்கோயிலில் இருக்கிறவனே கடம்பூர் சிவபெருமானே என்னை காத்து ரட்சிக்கணும்பா.
கையால் தொழுவார் வினை சாயுமே.
தம் கையால் தொழுவார் வினை சாயுமே.
சாயுமே.
வினை வரவே வர சாஞ்சிடும், அதோட அவள் தான் அது எழுந்துக்காது. பணங்கொள் பார்க்கடல் பாம்பு அணையானோடும் சொல்றார் பாருங்க. பணம் கொள் செல்வ செழிப்பில் இருக்கிறவன் இல்லையா திருமால். பணம் கொள் பார்க்கடல் பாம்பு அணையானோடும் அந்த பாம்புல படுக்கையில் படுத்திருக்காரு. மனம் கமழ் மலர் தாமரையான் அவன் பிணங்கும் பேர் அழல் எம்பெருமார்க்கு இடம் கணங்கள் போற்று இசைக்கும் கரக்கோயிலே.
இனங்கள் கணங்கள் போற்றி இசைக்கும் கரக்கோயில்.
அந்த பூதகணமெல்லாம் அப்படி பாடலை இசைச்சு பாடுதான் அவ்வளோ அருமையாக.
பாடலை பாடி டான்ஸ் ஆடுகிறான்.
வரைக்கண் நாள் அஞ்சு தோள் உடையான் தலை அரைக்க ஊன்றி அருள் செய்த ஈசனார் திரைக்கும் தன்புணல் சூழ் கரக்கோயிலை உரைக்கும் உள்ளத்தவர் வினை ஓயுமே.
கமலபாலர் உரைக்கும் உள்ளத்தவர் வினை ஓயுமே.
இந்த பாடலை யாரெல்லாம் பாடுறீங்களோ உங்களுடைய வினை ஓஞ்சிடும், அந்த அடியில் சாஞ்சிடும்னாரு, இந்த அடியில் ஓஞ்சிடும்ட்டாரு.
வினைகள் ஓயும். அதில் ஓஞ்சிடும்.
நீங்கள் எது எப்படியானா இருக்கட்டும், நான் உங்களையெல்லாம் பாடி பணிஞ்சிக்கிட்டு இருக்கிறேன், உங்களுடைய கடமை என்னை தாங்கி பிடிக்கிறது, என்னுடைய கடமை உங்களுக்கு பணி செய்யறது அப்படின்னு சொல்லி என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு இந்த வார்த்தையை சொன்னாலே அது திருநாவுக்கரசருன்றத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
பிடிக்கிறது பணி செய்து கிடப்பதே வச்சுக்கோங்க.
என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னாரு. அவர் என்ன கடன் அவர் பணி செய்து கிடந்தார்? எந்நேரமும் கோவில் போய் நீங்கள் ஒன்றும் நம்மளால் ஒன்றும் செய்வானா, அங்கே போய் நம்ம ஒரு குப்பை போடாமல் இருந்தால் போதும்.
சுத்தம் பண்ணிட்டு
பெரிய தொண்டெல்லாம் அவர் பண்ணல. ஒரு புல்லு பூண்டு செடி செட்டு இல்லாமல் அழகாக சுத்தம் பண்ணி கோயிலை அருமையாக பண்ணிட்டு அங்கே இருக்கிற வாடிய செடிகளுக்கெல்லாம் தண்ணி கொண்டு ஊற்றி பூஜைக்கு மலர்லாம் பறித்து கொடுத்து இதையெல்லாம் அவர் அன்றாட பணியாக இந்த கோயில் இல்லை வேறு எந்த கோயிலுக்கு போனாலும் நேராக போய் சாமி கும்பிட மாட்டார்.
தண்ணி ஊற்றி மாட்டார்.
சுத்த புறத்தெல்லாம் முதல்ல சுத்தம் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீராடி அதுக்கப்புறம் போய் இறைவனை சேவிப்பார்.
பண்ணி
அப்பா அது மாதிரி அகமும் புறமும் சுத்தமாக வச்சுருந்தார். அவருடைய அகமும் சுத்தமாக இருந்தது, புறத்தையும் சுத்தமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் சிவபெருமானை கும்பிட்டாரு. அதனால தான் அவர் அப்படியே செல்வர் ஆயிட்டார். நம்ம திருநாவுக்கரசர் அப்படி அரசர், நாவுக்கும் அரசர் அவர்.
திருவருட்செல்வர்
நம்மளுடைய சிவபெருமானுடைய அப்படி என்ன சொல்றதுன்னு புரியல எனக்கு, இப்போ அப்படியே பேச்சே வரல. அவரை பற்றி பேசணுன்னா பாட்டு கடகடகடன்னு வந்துடும், அப்படி கொட்டுவேன். அந்த மாதிரி நம்ம திருவருட்செல்வரில் சிவாஜி கணேசனை அப்படியே நம்ம திருநாவுக்கரசராகவே பார்த்தோம். திருநாவுக்கரசரை நம்ம நேரில் பார்க்கல. ஆனால் அவர் அந்த வேஷத்தில் அப்படியே திருநாவுக்கரசராகவே திரு அருட்செல்வராக நடிச்சு அப்படி இருந்திருப்பார்.
மாதிரியே வயசானவர்கிட்ட
அந்த மாதிரி நாம் நாவுக்கரசர் இது என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு பணி செய்துக்கிட்டு இருந்தார். நீங்கள் இந்த பதிகங்களை எல்லாம் கேட்டு இன்புறணும்.
திருவடிகளே கேட்டு
திருநாவுக்கரசருடைய
தேவாரம் திருவாசகம் படிக்கணும், வணங்கி
அவருடைய திருவடியை வணங்குங்க. அவருடைய அன்பும் ஆசையும் நம்மளுக்கு கிடைக்கும். சிவபெருமானுடைய திருவருளும் நம்மளுக்கு கிடைக்கும்.
திருவருள் கிடைக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.